ஓம் சரவணபவ. நம்மக்கிட்ட இந்த ஆறுமுக வேல் விளக்கு இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு மக்களே. இதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும், குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். இது வந்து ஏழு இன்ச்சு சைஸ் வேலுடைய ஆறுமுக விளக்கு. இந்த ஆறுமுக விளக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதோட நம்மக்கிட்ட வேல்மாறல் புத்தகமும் அவைலபிளாக இருக்குது. இதோட திருப்புகழ், கந்தர் கவசங்கள், இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம செட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த ஆறுமுக விள வேல் விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக இப்போ ஆஃபர் ப்ரைஸில் நம்ம எயிட் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் ப்ரைஸை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க.
பெருமானை நினைத்து இந்த நீங்கள் ஆறுமுக விளக்கை வந்து செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஆறு விளக்கு விளக்கு வெற்றிலை தீபம் போடுவீங்களா, ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமைகளில் மற்றும் சஷ்டி நாட்களில், கிருத்திகை நட்சத்திர விரத நாட்களில் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அது அனைத்துமே நீங்குங்க. அதோடு வந்து உங்களால் முடிந்த முருகப்பெருமானுடைய பாடல்களை பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மகா மந்திரத்தை நீங்கள் தினமுமே பாராயணம் பண்ணுறது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக குறைந்து உங்களுக்கு சந்தோஷங்களும் படிப்படியான முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து காணப்படும். முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் வந்து எதுனாலுமே எந்த வழிபாடாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு. வேல்மாறல் புத்தகம் மற்றும் விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you all.